முதல் தைரியம் வேணும்.
அதுதான் நீங்க ஏற்கனவே சொன்னீங்க.
அவங்க மேல அவங்களுக்கு நம்பிக்கை வேணும். ஏன்னா நம்மளால பண்ண முடியும் அப்படின்ற நம்பிக்கை நமக்கு வந்தாதான் அடுத்த விஷயத்த நம்ம பண்ண முடியும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க.
நம்ம மனசுக்குள்ளவே இதை பண்ண முடியுமா, நம்மளால பண்ண முடியாதா, செய்யலாமா வேண்டாமா, இவங்களே குழப்பத்துல இருந்தா எந்த விஷயத்தையும் நம்ம சாதிக்க முடியாது. ஆனா அவங்க முதல் அவங்க மனசளவுல தயாராயிடணும்.
ஸோ மனசளவுல ஒரு தெளிவை உருவாக்கிக்கிட்டு அவங்க மனசுக்கு ஒரு நம்பிக்கையும் உருவாக்கிக்கணும்.
ஆஹ் உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் செய்யணும்.
ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா நீங்க நினைக்கிறீங்க.
ஆமாம்மா, என்ன என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். அதுக்கப்புறம் தான் பணம், ஆ பணம் ரெடி பண்ணுறது, பொருள் ரெடி பண்ணுறது, என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்றதையும் நம்ம வந்து முதல்ல முடிவு பண்ணணும்.
அடுத்து அடுத்ததுக்கு போகணும். ம். முடிவு செய்யணும்.
அப்போ நீங்கள் வந்து போய் அந்த ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன்னு உங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லும் போது அவர் ஒரு ஐடியா கொடுப்பாரு, அப்பாட்ட சொல்லும் போது ஒரு ஐடியா கொடுப்பாரு.
இல்ல யாராவது ஒரு கேள்வி கேட்டா கூட அதை நம்ம எதிர்கொள்ற அளவுக்கு நம்ம கிட்ட தைரியம் இருக்கணும்.
ஆ தைரியம் வேணும். ம் இல்லை இது பண்ணால் கரெக்டாக வரும் அப்படின்னு அவங்கக்கிட்ட நம்ம தைரியமாக பேசுகிற அளவுக்கு நம்ம அந்த தொழில் மேலே நம்பிக்கை இருக்கணும்.
கரெக்ட். ம். நம்பிக்கை இருக்கு. கரெக்ட்.
அப்படி இருந்தால் தான் நான் அவங்கக்கிட்டையும் பேசணும்.
நிச்சயமா, நிச்சயமா. ஸோ யாருக்கா இருந்தாலும் முதல் படியே வந்து அந்த நம்பிக்கையும் அந்த ஒரு தன்னம்பிக்கையை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சுட்டு தைரியத்தையும் இருக்கணும் அப்படின்னு.
நம்ம நம்ம தைரியமா. ஆமாம்.